வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வளர்ப்பு பிராணிகளில் பூனை. இந்த பூனை வீட்டில் வளர்க்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கொஞ்சம் கஷ்டப்படுற குழந்தைங்கள்லாம் இருந்தால் அவங்களுக்குலாம் படிப்புக்கு ஏதாவது உதவி பண்ணலாம். பெருசாக பண்ணலாம், யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் முடியல அப்படிங்கிற பட்சம் நமக்கு வந்து ஒரு பேனா, பென்சிலு, நோட்டு புக்கு, சின்ன சின்ன ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் குட்டி குட்டியாக ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு கூட நம்ம உதவி செஞ்சு அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணலாம். நம்ம முடிவு பண்ணிட்டா எந்த ரகத்தில் வேணாலும் படிப்புக்கு நம்ம உதவி பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு மனிதாபிமானம் புண்ணியமும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது வளர்ப்பு பிராணிகள், நம்ம வீட்டில் நிறைய வளர்க்குற பிராணிகள் வச்சுருக்கிறோம். அதில் இந்த பூனை வந்து பூனை குறுக்க போனால் நல்லதில்லை அப்படிங்கிறதுனால பூனை வளர்ப்பு சிறப்பா நல்லதா அப்படின்னு பார்த்தோம்னா அது விஷயமா கேள்விகள் இருக்குது. ஆனால் பூனை வளர்ப்பு அப்படிங்கிறது சிறப்பு இல்லை சம்பிரதாயப்படி. நான் சொல்கிறது லாஜிக்கு அப்படிலாம் வேண்டாம். ஒரு சம்பிரதாயத்தில் கொடுக்கப்பட்டபடி பார்த்தா பூனையை நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது. எதுக்காக வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, முதல்ல வந்து அகோர மிருகங்கள்னு சில மிருகங்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அதெல்லாம் வந்து அகோர மிருகங்கள், அதாவது கருணையே இருக்காது அந்த மிருகங்கிட்டெல்லாம். அப்படி இருக்க மிருகங்களுடைய ஒரு வழியில் வந்தது தான் பூனை. அதாவது சிறுத்தையோடைய வழின்றாங்க, புலியோடைய வழியில் வந்தது தான் சொல்கிறாங்க. அதோடைய ரகத்தை சார்ந்தது தான் இது. ஒரு இன்னொன்று அதுலேயே ஒரு கீழே உள்ள கேட்டகரின்னு நினைக்கிறேன் இப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இது அகோர மிருகங்கள் மட்டும் இல்லாமல் பூனைக்கிட்ட ஒரு தன்மை என்னன்னா, நம்ம இப்போ ஒரு நாய் வளர்க்குறோம்னா அந்த நாய் பாருங்க, அதுக்கும் கடிக்கிற பழக்கம் உண்டு தான். ஆனால் நம்மளோட பழகின உடனே அது என்ன பண்ணும்னா நம்ம மாதிரி மாறிக்கும். அது கடிக்கிறத குறைச்சிக்கிட்டு நம்ம சொல்கிறதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வரும் நாய். பூனை அப்படி கிடையாது, அது தன்மையிலே தான் இருக்கும். குறிப்பாக என்னென்னா, ஒரு நம்ம வழக்கத்தில் சொல்லுவோம், இப்போ அவன் மூஞ்ச ஏன் பார்த்துட்டு பார்த்து ஒரு விடியா மூஞ்சின்னு சொல்லுவோம். நம்ம வழக்கத்தில் நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்துவோம், விடியா மூஞ்சி, சிரிக்கவே மாட்டாம, எது பேசினாலும் சிரிக்கவே சிரிக்காது, அது மூஞ்ச பார்த்தாலுமே நம்ம காரியம் ஆகாது இப்படின்னு இந்த உம்முன்னு இருக்கிறவங்களெல்லாம் நம்ம இப்படி சொல்லுவோம். வழக்கத்தில் அது உண்டு நமக்கு. ஏன் இப்போ உம்முனுங்கிற, உனக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்போம். நம்ம மனைவியோ இல்லை குழந்தைகளோ அப்படி இருந்தால், அல்லது மனைவி புருஷன் அப்படி இருந்தால் கேட்போம், என்ன உம்முன்னு ஏன் மூஞ்சி அப்படி தூக்கி வச்சுன்னுக்கிற, என்ன இப்போ உனக்கு அப்படின்னு நம்ம கேட்கறது வழக்கம். அது மாதிரி அப்படி இருந்தாலே அது சரியில்லை, அது சுபம் இல்லைன்னு அர்த்தம். என்னமோ அங்கே ஒரு தப்பு இருக்குது. ஏன் ப நேற்றுலேருந்து நம்ம பொண்ணு இப்படியே இருக்குது அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம். பையன் அப்படியே இருக்கிறான், பொண்டாட்டி புள்ள ஏதாவது இது வந்து நம்ம பாசி ஏன் அப்படிங்கிறாரு உம்முனுங்கிறாருன்னா அப்போ எங்கேயோ இது மாதிரி அந்த உம்முன்னு அப்படின்னு இருக்கிற முகத்தை கொண்டதோடைய தான் பூனை. அப்போது நம்ம பார்க்கும்போது சுபிட்சம் குறைவு. நம்ம நம்ம செல்ல பிராணியாக அதை பழகிறதுங்கிற வேற சம்பிரதாயம்னு சொல்கிறாங்களே, சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு அப்படின்னு. அப்படி சம்பிரதாயத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பூனை சிறப்பு மிக்கதாகாது. அதனால தான் அது போனால் அபசகுன காலங்கள்னு சொல்லுவாங்க. பூனை வந்து போச்சுன்னா அபசகுன காலம்னு சொல்கிறாங்க. சரி, நான் என்ன சொல்கிறேன், எத்தனையோ மிருகங்கள் குறுக்க மறுக்க போகுது, அது ஏன் பூனைக்கு மட்டும் அதை சொன்னாங்கன்னா, சில பேருடைய கருத்து என்னென்னா அது மூஞ்சி உம்முன்னு வச்சுனுக்குது இல்லையா, அதனால் போனால் விடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை. ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு ஒரு தனித்தன்மை உண்டு. அதுக்குன்னு ஒரு தனி குணம் வச்சுருப்பான் கடவுள். ஒரு அணில் இருந்தால் அந்த அணிலுக்குன்னு ஒரு குணம் வச்சுருக்கிறான்.
அந்த அணில் என்ன பண்ணும் அப்படிங்கிறதான். அது ஒருவேளை வீட்டில் இருந்தால் கூட பாருங்கள், அது எதையும் வந்து பாழ்படுத்தாது. ஒரு எலியை வச்சுருங்க, பத்து பொருளை பாழ் பண்ணி விட்டுடும். எலியும் அணிலும் பார்க்க ஒரே மாதிரி கே இதாக இருந்தாலும் கொஞ்சம் உருவ மாற்றங்கள் தானே தவிர பா ஒரே டைப்பாக இருக்கும். அது போய் எல்லாத்தையும் கடிச்சு குதறி எடுக்காது. எலி எல்லாத்தையும் கடிச்சு குதறி எடுக்கும். அப்போ பாருங்கள், குணாதிசய மாற்றம்னு பேர். இந்த குணாதிசய மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஏன் அணில சில பேர் வளர்க்குறாங்க, எலியை வளர்க்க வேண்டியதானே. அதனால சில பேர் உடனே சொல்லாதீங்க நாங்கள் வெள்ளை எலியை வச்சுக்கிறோம்னு. இது மாதிரி ஃப்ரீயாக விட மாட்டாங்க எலியை. ஃப்ரீயாக விட்டால் அது எல்லாத்தையும் கடிச்சு தள்ளி விடாது. அப்போது இந்த குணாதிசய மாற்றங்களின் அடிப்படையில் பூனைக்கான குணம் அது சிறப்பு மிக்க குணம் கிடையாது. அது அதாவது பிறதை துன்புறுத்தி பார்க்கக்கூடிய எண்ணம் உடையதான் பூனை. அடுத்தது துன்புறுத்தி பார்த்து ரசிக்கும். இந்த பூனைக்கிட்ட அப்படி ஒரு பழக்கம் இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு எலியை பிடிக்குது பூனைன்னா அதெல்லாம் அப்போ, இப்போல்லாம் எந்த எலியுமே அது பிடிக்கிறது இல்லை, அது மாறி போச்சு. அது அதை உடனே அடித்து சாப்பிடாது. அதை வந்து அடித்து கொஞ்சம் அடித்து உயிரை போகிறதுக்கு முன்னாடி திரும்பி அடித்து அதை ஓட விட்டு திரும்பி அடிக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்கேயாவது கூட கவனிங்க, பூனை முன்னாடி ஒரு கரப்பாம்பூச்சி விட்டுடுங்க. அந்த கரப்பாம்பூச்சியை ஒன்று அடித்து கொல்லணும், இல்லை விட்டுடும். இது அப்படி பண்ணாது, அடிக்கும், கொஞ்ச நேரம் கம்முன்னு உட்காந்துருக்கும். பூனை அப்படி நவுந்ததும் அதை அந்த கரப்பாம்பூச்சி நவுந்ததும் திரும்பி அடிக்கும். திரும்பி அது கம்முன்னு இருக்கிற வரையும் கம்முன்னு இருக்கும், அது கொஞ்சம் அசைஞ்சா அடிக்கும். இது மாதிரி துன்புறுத்தி பார்க்கும் குணாதிசயம் கொண்டது தான் பூனையின் தன்மை. அதோடைய குணம் அது. நம்ம வளர்க்கும் போது அது எப்படிங்கிறதுலாம் அடுத்த கதை. அந்த மாதிரியுடைய இயற்கையிலே அதோடைய குணம் அப்படின்றதுனால, ஏன்னா அது ஒரு சிறுத்தை புலி அதோடைய அந்த அந்த வகையறால வந்தது தான் இது. அதனால் சுப எண்ணங்கள் கிடையாது. முதல்ல வந்து பூனைக்கு நல்ல எண்ணங்கள் கிடையாது, நாய்க்கு நல்ல எண்ணங்கள் உண்டு. பழகிட்டோம்னா எஜமானருக்காக உயிரை கூட கொடுக்கும், எஜமானருக்காக எதை வேணாலும் செய்யும். பழகின ஒரு பிஸ்கெட் போட்டவங்களுக்காக எப்படி வேணாலும் வாலாட்டுன்னு நிற்கும். ஆனால் பூனைகள் அப்படி கிடையாது. அதோடைய தன்மையிலிருந்து மாற்றத்தை கொடுக்கவே கொடுக்காது. துன்புறுத்தும் எண்ணம் உடையது. அது சொந்த புத்தி சரி புத்தி கிடையாது, அதுக்கு அகோர புத்திகள் தான் அதிகம். இதனாலேயே அதை வந்து பூனை வந்து வேண்டாம், அது குறுக்க போனால் நமக்கு அபசகுணம் அப்படின்லாம் சொல்லப்பட்டது உண்டு. அது வீட்டில் வளர்க்குறது அப்படி ஒன்றும் சுபிட்சம்னு நம்ம சொல்ல முடியாது. அது அது ஒரு சரியான வளர்ப்பு பிராணி அப்படின்னு கிடையாது. இப்போ நம்ம மாற்றிக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ப்பு பிராணி அதை கொண்டு வந்து அதோடைய தன்மைகள் வேறு வேறு இதெல்லாம் கொண்டு வந்து நம்ம வளர்த்துக்கிறோம். ஆனால் சம்பிரதாயத்துக்கு அது வேண்டாம். சாஸ்திரம் பார்க்குறவங்க சம்பிரதாயம் பார்க்குறவங்க அது வளர்க்க தேவையில்லை. மற்ற ஆட்கள் வளர்க்குறதுங்கிறது அவங்களுடைய சொந்த இது. அதுக்காக அதெல்லாம் மிருக சம்பந்தமான ஒரு விஷயம். ஜீவராசிகள் நான் நிறைய வீடியோஸ் ஜீவராசிக்கு உணவு வைங்கன்ட்டு, அதோடைய அடிப்படையில் வளர்ப்பு என்பது வேண்டாம். அது சுபிட்சத்தை கொடுக்காது, அது சில நேரம் வருத்தத்தை கொடுக்கும். நம்மளுடைய யோகத்தை குறைக்கும் சக்தி இந்த பூனைக்கு உண்டு. அது வீட்டுக்குள்ளே இருந்தால் எது எங்கே இருக்கணுன்றது ஒரு விதி வச்சுருக்காங்க அந்த காலத்துலேருந்தே. அது அங்கே இருந்தால் அது சிறப்பு மிக்கதாக இருக்கும். அப்படின்னால பூனை வளர்ப்பு சம்பிரதாயப்படி சிறப்பு இல்லை. ஆசைப்படி வளர்த்துக்கிறதுன்றது வேற, சம்பிரதாயப்படி சிறப்பு இல்லை, அதோடைய குணத்துக்காக அப்படின்னு சொல்லப்படுறது. பொதுவாக வந்து சம்பிரதாயத்தில் மொத்தத்தில் அது வேண்டாம், அதோடைய முடி விழுந்தால் கஷ்டம், தரித்திரம், எது பூனை முடி வந்து விழக்கூடாது. பூனையோட நகம் நம்ம மேலே வந்து எங்கேயாவது கீறல் விழுந்தால் அது வந்து தேக ஆரோக்கியத்தை, அதாவது அதில் விஷத்தன்மை இருக்குன்னு நான் சொல்ல வரல, அப்படி இல்லை.
சாஸ்திர சம்பிரதாயப்படி என்னென்னா தோஷம் நமக்கு. அது கீறதுனால விஷம் அப்படிலாம் கிடையாது. அதில் தோஷம், பூனையோட நகைக்கீரல் நம்ம மேலே பட்டால் அது தோஷமாயிடும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இது மாதிரி சில கருத்துக்கள் காரணமாக அதை வளர்க்குறது சிறப்பு இல்லை. இவ்வளோதான். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி செய்துக்கலாம். நான் சொல்கிறபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.